Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி ஒரு வழியாக வெற்றிகரமாக விஜயை வந்து விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. ஆமாங்க, ஒரு வக்கீலை பார்த்து அவங்க மூலியமா போயிட்டு எனக்கு விவாகரத்து வேணும், எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கொடுத்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அட்வொகேட் கேட்குறாங்க, ஏம்மா என்ன காரணம், ஏன் விவாகரத்து பண்ற? ஏன்னா ஒரு முழுமையான ஒரு ஆதாரம் இல்லாமல் விவாகரத்துக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கணும், ஒரு முழுமையான காரணம் இருக்கணும், அப்பதான் விவாகரத்து பண்ண முடியும். சும்மா நானும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் விவாகரத்து கிடைக்காது. இதுக்கான முழு காரணம் என்ன, மோட்டிவ் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மல்லி சொல்கிறாங்க, எனக்கு வாழவே பிடிக்கலைங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு அழுதுங்கன்னே சொல்கிறாங்க. ஏன் என்னம்மா ஆச்சு, உங்கள் புருஷன் குடிக்கிறானா, இல்லை வேற பொண்ணு கூட தொடர்புல இருக்கானா, இல்லை உங்களை அடிக்கிறாங்களா, இல்லை ஒரு தெருப்பொறிக்கியா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நம்ம மல்லி சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க, இது வேற, எனக்கு பிடிக்கல அவ்வளோதான், எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் நம்ம அட்வொகேட் சொல்கிறாங்க, சரிம்மா நான் வாங்கி கொடுக்குறேன், ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், புது புது பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சுட்டு இந்த முடிவேடு, யோசிக்காமல் எடுத்துட்டேன்னா பின்னாடி வரக்கூடிய அனைத்து பின் விளைவுகளையும் நீ தான் சந்திக்கணும். அதுக்கு நீ தயாராக இருந்தால் மட்டும் சொல்லு, நான் விவாகரத்து வாங்குறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம மல்லியோ ஆ சரிங்க அப்படின்னு மண்டியாயிட்டு வந்துடுறாங்க. ஆமாங்க, அதுக்கப்புறம் சரிம்மா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க, விவாகரத்து அப்ளை பண்ண உடனே விவாகரத்து கிடைக்காதுங்க. ஏன்னா நான் வழக்கமாக பார்த்த எல்லா மூவிஸ் எப்படி வரும்னா, ஒரு பீரியட் கொடுத்துருப்பாங்க, அந்த திருந்தி மறுபடியும் ஒன்று சேர்றதுன்னு சொல்லிட்டு 3 மாசமோ 2 மாசமோ 1 மாசமோ 40 நாளான்னு தெரியல, அந்த டைமிங்க்கு அப்புறம் தான் விவாகரத்து கிடைக்கும், அது வரைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம மல்லிக்கு உடனே எப்படி விவாகரத்து கிடைக்கும், நாளைக்கே விஜயை விட்டுட்டு மல்லி எப்படி போவாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ள இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்கான விடை தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு டிவோர்ஸ் வாங்கினா ப்ராப்பர் ரீசன் வேணும், மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஜீவனாம்சம் தான் அவ்வளோ இருக்குது. இதுக்கு நடுவில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் வாழ்றதுக்காக ஒரு டைமிங் ஷார்ட் பீரியட் கொடுப்பாங்க. அது எத்தனை நாள் என்ன அப்படின்ற விஷயம்லாம் எனக்கு தெரியல. ஸோ அது யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள், ஏன்னா ஃபியூச்சரில் யாருக்காவது உதவும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் நம்ம மல்லி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கும்போது தாங்க நான் ஆல்ரெடி சொன்னதான், விஜய் அழகாக ஃபோட்டோ ஆணி அடித்து செவுத்துல மாட்டி வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம மல்லியோ ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சே, வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் கிட்ட மட்டும் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க, என்ன பார்த்தா இதுக்கப்புறம் நான் என்னங்க பண்ணுறது, இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எந்த சொந்தமும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அழுந்துக்கிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் எதனா சொல்லுவார்னு பார்த்தா கேட்கல. ஏன்னா மல்லி பேசுனது மைண்ட் வாய்ஸ், விஜய்க்கு ஃபிசிக்கலாக இருக்கிற வாய்ஸ் தான் கேட்கும், மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்காது. ஏன்னா மற்றவங்க மனசில் நினைக்கிற எந்த விஷயம் விஜய்க்கு அது கேட்காதுங்க. கேட்டுருந்தா மனுஷன் எப்பயோ உருப்பிட்டுருப்பாரு, அவங்க அக்கா கிட்டே ஏமாந்துருக்க மாட்டார். ஸோ அதனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு குழப்பமான விறுவிறுப்பான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்க முடியல, காலிலேருந்து செம்ம ஹார்ட் ஒர்க்கு. ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சு வந்து ஃபுல் டயர்ட். அதுக்கப்புறம் வீட்டில் கத்திரிக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு சாதம் கத்திரிக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் அமைதியாக போயிட்டு தூங்க வேண்டியதான். தூங்கி எழுந்திரிச்சு நாளைக்கு தான் அடுத்த வேலை என்னன்னு பார்க்கணும். ஸோ அதனால் என் கண்ணை பார்த்தாலே தெரியும், ஃபுல் டயர்டு, முடியல. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம same subscribe, support, like பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் ஏன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. பிடிச்சவங்க ஏன் பிடிச்சுன்னு சொல்லுங்கள், சொல்லலாம், தப்பில்லை. Thank you so much. Tata, see you, bye. This is your Arul. பட்டனை காணும்.